பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குல பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த விவகாரம் குறித்து தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில ஒரு பொய் வேற இருக்கு. அவர் சொன்ன அந்த பொய்யானது அரை மணி நேரம் கூட நீடிக்கல, முழுசா அரை மணி நேரம் கூட நீடிக்கல, அதுக்குள்ள ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டாரு. அது குறித்து தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக கைது செய்யப்பட்டவர்கள் உண்மையான கொலை குற்றவாளிகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மட்டும் இல்லாம திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்களும் அதை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட், திமுகவுடைய ஆட்சியின் கீழே தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கானது ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி திரைப்பிரபலங்கள் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம், அதாவது லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸா பாத்தீங்கன்னா தமிழகத்துல எப்பேற்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்தாலும் இந்த திரைப்பிரபலங்கள் வாயை மூடிக்கிட்டு தான் இருப்பாங்க, எந்த ஒரு கருத்தும் சொல்லவே மாட்டாங்க. ஆனா இப்போ இந்த விவகாரம் குறித்து வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிருக்காங்க, திமுகவிற்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது குறித்தும் பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கானது எப்படி தமிழகத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அவருடைய அந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர்கள் சரணடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். அந்த செய்திகள் வந்ததுக்கு அப்புறமா திமுகவுக்கு சொம்பு தூக்கக்கூடிய திமுக கொத்தடிமைகள் இங்க சோசியல் மீடியால நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க சோசியல் மீடியால என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த கொலை வழக்குல பாஜக நிர்வாகி சம்பந்தப்பட்டிருக்காரு, இந்த அணியை சேர்ந்த நிர்வாகி இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கும் எழுதிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, இதுதான் பாஜகவுடைய புத்தி, பாஜகவுடைய ரவுடித்தனத்தை பாருங்க அப்படிங்கிற மாதிரி கண்டமேனிக்கு பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, ஏகப்பட்ட பேர் இதே மாதிரியான விஷயத்தை தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஸ்கிரீன்ஷாட் மட்டும் காட்டுறேன், இதை கொஞ்சம் பாருங்க. வரவணை செந்தில், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊபி. இந்த ஊபி என்ன சொல்லியிருக்குன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்காரர்களில் ஒருவன் செல்வராஜ், பாஜக மண்டல தலைவர், SC ST wing, Thiruninravur. இதே மாதிரி இந்த வரவணை செந்தில் மட்டும் கிடையாதுங்க, இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி, அப்புறம் இந்த திமுக சொம்பு தூக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே இதே மாதிரியான ட்வீட்ஸ் தான் தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதே மாதிரியான ஒரு போலி செய்தி, அவதூறு செய்தியானது பயங்கர வைரலா போயிட்டு இருக்கும் பொழுது உடனே உண்மையாலேயே திருநின்றவூர்ல இருக்கக்கூடிய அந்த மண்டல தலைவர், அந்த SC ST விங்கனுடைய மண்டல தலைவர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தாரு. அந்த வீடியோவை பாருங்க.
என் பேர் குட்டி என்ற மணிகண்டன், திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி திருநின்றவூர் மண்டல் எஸ்சி அணியோட தலைவராக இருக்கேன். எந்த ஒரு தவறான தகவல்களையும் நம்ப வேண்டாம்.
அதாவது இந்த கொலை வழக்குல சரணடைஞ்சார் பாத்தீங்களா செல்வராஜ், அவரு பாஜக கட்சி சேர்ந்தவரே கிடையாது.
ஆனா இந்த தற்கொலை ஊபிஸ்கள், இந்த சோசியல் மீடியால பொறுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவரு பாஜக காரர் தான், இந்த விங்கை சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவதூறு செய்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையான விவகாரம் என்னன்னா, இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டது பாஜக நிர்வாகி கிடையாது, திமுக நிர்வாகி. எஸ், உண்மையிலே திமுக நிர்வாகி தான். நம்மளுடைய கார்த்திக் கோபிநாத் அண்ணா போட்ட இந்த ஒரு ட்வீட்டை தயவு செய்து பாருங்க. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கும் அருள் என்பவர் ஒரு அக்மார் திமுக உறுப்பினர், நத்தம்பேடு கிளை செயலாளர் என்று கூறப்படுகிறது. மேலும் இவர் ஆவடி நாசர் முன்னாள் அமைச்சர் உடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படம் வெளியாகி இருக்கிறது. இதுதாண்டா திமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதாரத்தை நம்முடைய கார்த்திக் கோபிநாத் அவர்கள் போட்டிருந்தாரு. ஆல்சோ ஒரு சில இமேஜஸ்ல ஆட் பண்ணிருக்காரு இல்லையா, அந்த இமேஜஸ் சைட்ல போடுற தயவு செய்து பாருங்க. இது பாருங்க, நாசர் அவர்கள், முன்னாள் அமைச்சரான திரு நாசர் அவருடைய அந்த ஒரு போஸ்டர்ல இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டு சரணடைஞ்சிருக்கக்கூடிய இந்த அருள் இருக்கார் இல்லையா, அவர் இருக்கார் பாருங்க. அதே மாதிரி இன்னொரு இமேஜ், அதுல பாத்தீங்கன்னா நாசர் அவர்கள் கூட இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம், அவர் கூட சால்வை போத்தி கை கொடுக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம், அதையும் தயவு செய்து பாருங்க.
இந்த வழக்கில் கைதான இன்னொரு முக்கியமானவர் திருநின்றவூர் அருள். இவர் ஆற்காடு சுரேஷின் மச்சான். அருள் திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர். திருவள்ளூர் கிழக்கு ஒன்றியம் நத்தம்பேடு ராஜேஸ்வரி நகர் கிளை திமுக செயலாளராக உள்ளார். கைதான அருளும் முன்னாள் அமைச்சர் ஆவடி நாசருக்கு மிகவும் நெருக்கமானவர். இருவரும் இணைந்திருக்கும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
பாத்தீங்களா, இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறது திமுக நிர்வாகி. ஆனா இந்த தற்கொலை ஊபிஸ்கள் சோசியல் மீடியால எப்படி அவதூறு பரப்புறாங்க, பாஜக நிர்வாகி இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காரு, இந்த பாஜக காரங்களே இப்படிதான், அவங்க தலித்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட அவதூறு செய்திகளை தொடர்ந்து பரப்பிட்டே இருக்கானுங்க. ஒரு பக்கம் இது மாதிரி கேவலமான கீழ்த்தரமான சீப்பான பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில கூட பாத்தீங்கன்னா ஒரு பொய் ஒண்ணு இருக்கு. நம்முடைய ஊபிஸ்கள் தான் இது மாதிரி பொய்யான விஷயங்கள் பரப்புறாங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏன் இது மாதிரி ஒரு பொய்யை சொன்னாரு அப்படிங்கிறதா எனக்கு தெரியல. நம்முடைய முதலமைச்சருடைய இந்த ஒரு ட்வீட்டை கொஞ்சம் பாருங்களேன். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியையும் பெரும் வருத்தத்தையும் அளிக்கிறது. கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருக்கிறது. கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருக்கிறது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து வாடும் அவரது கட்சியினர், குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு வழக்கை விரைவாக நடத்தி குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்க என்ன சொல்றாருன்னா, கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு இல்லையா, அதுதான் இங்க பொய்ன்னு எல்லாருமே சொல்றாங்க. இப்ப இந்த விவகாரம் குறித்து நம்முடைய தமிழகத்தினுடைய உத்தம ஊடகவாதிகள் வெளியிட்ட இந்த செய்தியை பாருங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக 8 பேர் சரண்.
8 பேர் சரண், ஓகேங்களா? கொட்டை எழுத்துல போட்டிருக்காங்க பாருங்க, 8 பேர் சரண்னு. ஆனா நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? இரவோடு இரவாக காவல்துறை கைது செய்துள்ளது. காவல்துறை கைது செய்யல, இந்த 8 பேர் சரணடைஞ்சிருக்காங்க, அதுதான் உண்மை. நம்முடைய தமிழக உத்தம ஊடகவாதிகளே அந்த செய்தியை போட்டிருக்காங்க. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக 8 பேர் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். சென்னையில் கடந்த ஆண்டு ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழியாக கொலை நடந்திருக்கலாம் என தகவல். ஆற்காடு சுரேஷின் சகோதரர் பாலு, ராமு, திருமலை, செல்வராஜ், அருள் உள்ளிட்ட 8 பேர் சரணடைந்தனர். கொட்டை எழுத்துல போட்டிருக்காங்க பாருங்க, 8 பேர் சரண். நம்முடைய புதிய தலைமுறை மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் எல்லா ஊடகங்களும் பாத்தீங்கன்னா இது மாதிரிதான் செய்திகள் போட்டிருக்காங்க. குற்றவாளிகள் சரணடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் போட்டிருக்காங்க. ஆனா நம்முடைய தமிழக முதலமைச்சர் மட்டும் பாருங்க, கைது செய்யப்பட்டுள்ளார்கள், இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் ஏன்னு எனக்கு தெரியல. இது ஒரு புறம் இருக்கட்டும். திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர்கள் இப்போ சரணடைஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்களாம் உண்மையான கொலை குற்றவாளிகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த நிர்வாகி என்ன சொல்றாருன்றதை பாருங்க. இவர்கள் உண்மை குற்றவாளிகளே இல்லை, அவர்களை காவல்துறை பிடிக்கவில்லை, ஒரு மாநில தலைவருக்கு பாதுகாப்பு கூட கொடுக்க முடியல, பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் ஆவேசம். இவர் மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் இந்த கட்சியை சேர்ந்த நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுகள் தான் முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ திமுகவை குறித்து எப்படிலாம் அவங்க பேசினாங்க, தமிழக முதலமைச்சர் அவர்களை குறித்து எப்படிலாம் பேசினாங்க அப்படிங்கிறத நீங்க லாஸ்ட் வீடியோலயே பார்த்திருப்பீங்க. எப்ப இவர் அவருடைய கட்சிக்காரரு, பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர், இவர் இப்படிதான்ப்பா சொல்லுவாரு, இவர் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்க முடியாதுப்பா, உண்மையாலேயே கொலை குற்றவாளிகள் அவங்க கிடையாதுன்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா இவர் மட்டும் கிடையாதுங்க, திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய நம்முடைய விசிகா மற்றும் காங்கிரஸ் இந்த கட்சியுடைய தலைவர்கள் கூட அதை தான் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
பின்னணியில் உள்ள உண்மையான குற்றவாளிகளை கண்டறிவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்களை கைது செய்ய வேண்டும். இப்போது சரணடைந்திருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை. அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களை தூண்டிவிட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். ஆகவே சரணடைந்தவர்களை கைது செய்துவிட்டோம் என்ற அளவிலே புலன் விசாரணையை நிறுத்திக் கொள்ளக்கூடாது. பின்னணியில் இருந்தவர்கள் உண்மையில் குற்றவாளிகள் யாரோ அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இங்கே திரண்டிருக்கிற அமைப்புகளின் சார்பாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
அதாவது நம்முடைய திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இப்ப சரணடைஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்களாம் உண்மையான கொலை குற்றவாளிகள் கிடையாது, அவங்க வந்து கொலை குற்றவாளிகளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, உண்மையான கொலை குற்றவாளிகளை நீங்க கண்டுபிடிக்கணும். அவங்கள மட்டும் இல்லாம அவங்களுக்கு பின்னாடி இருந்தவங்க, இதை மாதிரி நீ போய் கொலை பண்ணு அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா, இந்த பிளான் எல்லாம் போட்டாங்க பாத்தீங்களா, அவங்களையும் நீங்க சேர்த்து அரெஸ்ட் பண்ணணும். இது மாதிரி இவங்களே சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புலன் விசாரணையை நிறுத்தக்கூடாது. நீங்க விசாரணையை இன்னும் நீங்க துரிதப்படுத்தணும். யார் யார் உண்மையான குற்றவாளிகள் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவரை தொடர்ந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் பாருங்க.
சரண்டர் ஆயிருக்கும் கொலையாளிகள் மீது யாருக்கும் இங்கு நம்பிக்கை இல்லை. இதற்கு பின் யார் குற்றவாளி இருக்கிறார்கள், பின்புலம் என்ன என்பதை ஆராய வேண்டும். உண்மையான குற்றவாளிகளை நாட்டிற்கு தெரியப்படுத்த வேண்டும். அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அரசியல் பின்புலமாக இருந்தாலும் சரி, அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கோரிக்கை. இரண்டாவதாக,
திரு செல்வ பெருந்தகை அவர்களும் அதை தான் சொல்றாரு. பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்களோ அதே தான் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருந்தாரு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரோ அதே தான் செல்வ பெருந்தகை அவர்களும் சொல்றாரு. இவரை மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு தமிழக அரசு என்ன பதில் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருடைய இந்த கொலை சம்பவமானது எப்பேற்பட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த பரபரப்பானது இன்னும் முடியல. அதுக்குள்ள பாருங்க, அதே மாதிரியான இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னொரு கட்சியுடைய பிரமுகரையும் வெட்டியிருக்காங்க. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. பாமக பிரமுகருக்கு அரிவாள் வெட்டு. கடலூரில் பாமக பிரமுகருக்கு அரிவாள் வெட்டு, மருத்துவமனையில் கவலைக்கிடம். தாக்குதல் நடத்திய 4 பேர் கொண்ட மர்ம கும்பலுக்கு போலீசார் வலைவீச்சு. இது பார்த்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா வந்த செய்தி. நேற்று தான் அந்த ஒரு மோசமான ஒரு சம்பவம் நடந்தது. இப்ப பாருங்க, இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஒரே மாதிரியான சம்பவம் அடுத்தடுத்து நடக்குது. அது தமிழகத்துல இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. நம்முடைய திமுக எப்பவுமே சொல்ற விஷயம் என்னன்னா, தமிழகம் ஒரு அமைதி பூங்கா அப்படி மாதிரிதான் எப்பவுமே சொல்லுவாங்க. பட் ரீசெண்ட் டேஸ்ல தமிழகத்துல பாருங்க, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, அசம்பாவிதங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் எதிர்கட்சிகள் தொடர்ந்து திமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கானது ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு முன் வச்சுட்டு வராங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொதுவா தமிழகத்துல இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கும்போது தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த திரை பிரபலங்கள், இந்த பிரபலங்கள் யாருமே வாயை திறக்கவே மாட்டாங்க, எந்த விதமான கருத்தும் சொல்லவே மாட்டாங்க. முக்கியமா இந்த மீடியா செலிபிரிட்டிஸ் இவங்க வாயை திறக்கவே மாட்டாங்க. ஆனா வேறு மாநிலங்களை சின்னதா ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்தா போதும், காலில் சலங்கை கட்டிக்கிட்டு தயத்தக்க தயத்தக்க தயத்தக்கான்னு குதிப்பாங்க. முதல் முறையா ஒரு மீடியா செலிபிரிட்டி பாத்தீங்கன்னா இந்த விவகாரம் குறித்து ஓப்பனா பேசியிருக்காங்க. தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. திமுக அரசை காரி துப்பி கழுவி ஊத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு வீடியோவை பாருங்க.
நான் காலேஜ் படித்த காலத்துலேருந்தே வந்து பெரம்பூரில் தான் இருக்கேன். இப்பயும் வந்து அம்மா வீட்டில் நார்த் மெட்ராஸ் தான். உள்ளே வரும்போதே அவ்வளோ வைபாக இருக்கும். நார்த் மெட்ராஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பட் இன்னைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ ஹாண்டிங்காக அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது நம்ம ஊரை பார்க்குறதுக்கு. ஏன்னா நேற்று நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சாரோட நியூஸ் கேட்டதுலேருந்து இன்னைக்கு காலையில் விடிஞ்ச உடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது.
அவ்வளோ பெரிய ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியோட தலைவர், அசால்ட்டா ஒரு 6 பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? ஆல்ரெடி அவர் இழந்தாச்சு, அதுவே அநியாயமான விஷயம்னு மனசு பதறுது. அடுத்தது என்ன தோணுதுன்னா, இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த ஒரு 6 பேரை கூட்டு வந்து கொடுப்பாங்கல்ல, நியூஸ்ல தான் காட்டுவாங்கல்ல, அந்த 6 பேராவது நிஜமாவே வெட்டின 6 பேர் தானா, இல்ல யாரையாவது கூட்டு வந்து சரண்டர் பண்ண வைப்பாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பயமா இருக்கு. எப்படி நம்புறது? நீங்க அரெஸ்டே பண்ணா கூட இவங்க தான் வெட்டியிருப்பாங்கன்னு எப்படி நம்புறது? ஏன்னா சும்மா ஒரு கோவத்துல அப்படியே வெட்டிட்டு போனா அது வேற, அதுவே தப்பு, அது வேற கதை. பட் இவ்வளோ கோல்டு மர்டரு, இவ்வளோ பிளான் பண்ணி பெரிய ஆட்கள் இல்லாம அவ்வளோ பெரிய கேஷ் கொடுக்காம இவ்வளோ ஒரு தைரியம் யாருக்குமே வராது. இது கண்டிப்பா நியூஸ்ல வரும், இது பெரிய விஷயம் ஆகும்னா வெட்டுறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அப்போ வந்து ஒரு பிளானிங் இல்லாம அதை பண்ணியிருப்பாங்க. மகாராஜான்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து ஒரு குப்பை தொட்டி காணா போவோம். குப்பை தொட்டிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடா இருந்தாலும் நட்டீஸ் வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாரு, போலீஸார் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாரு, இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு, நீ வந்து ஆஜராவறியா, நீ அதுக்கு பதிலா திருநன் ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியா நிறைய பேரை கேட்பாரு. அப்ப அது டெஃபினட்டா அது வந்து எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே. ஒரு சின்ன கேஸ்க்கே யாரோ பண்ணதுக்கு ஆள் கிடைக்கலன்னு யாரோ ஒருத்தங்க ஒத்துக்கிறதுக்கு போறாங்கன்னா, இவ்வளவு பெரிய கேஸ் முன்னாடியே பிளான் பண்ணி நீங்க மர்டர் பண்ணிருக்கீங்க. அப்ப அதுல வந்து நீங்க கவலைப்படாதீங்க, இதுக்கு பதிலா இந்த 6 பசங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணாம பண்ணிருப்பாங்களா அப்படின்னு மனசு வந்து பதறுது. நிஜமாவே நீங்க கூப்பிட்டு வந்தா கூட எங்களால இனிமே நம்ப முடியாது யாருன்னு. அவர் ஒரு ஆணு, ஒருத்தரை தள்ளுறதுக்காவது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒருத்தங்க, கேர்ள்ஸ் கம்பேர் பண்ணா பசங்க கொஞ்சம், அது ஒரு கட்சியில இருக்காரு, கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க, அவங்களுக்கே இந்த நிலைமைனா, ஒரு சாதாரண வீட்டுல இருக்கவங்க, ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க, குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க, வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு, இப்போ அவங்கெல்லாம் எப்படி வந்து வாழ்வாங்க? இவங்களுக்கு இந்த நிலைமைனா நாங்கெல்லாம் எப்படி நிம்மதியா வீட்டுல வந்து வாழ்றது நார்மல் பீப்புள்லாம்? இப்போ ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான். ஓகே, இவங்க வெளியாள் கிடையாது, இவங்க இதுலதான் ஒர்க் பண்றாங்கன்றது தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க. அந்த யூனிஃபார்ம் போட்டு 6 பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் 3 பேர் அந்த பக்கம் 3 பேர் பிடிச்சிட்டு ஒருத்தன் வெட்டுறான்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது? எந்த ஒரு பொருளுமே வீட்டுல சின்னதா யாராவது பைக்ல போகும்போது இப்படி உரசிக்கிட்டே ரோட்ல விழுந்துட்டாங்கனாலே அப்படியே ஒரு மாதிரி அடிவயிறுல ஒரு மாதிரி கலங்குற மாதிரி இருக்கும். ஐயோ இப்படி தேய்ச்சிட்டாங்களே ஐயோ அப்படின்னு ஓடி போகணும்னு தோணும். ஒரு 6 பேர் சேர்ந்து 2 கையும் டைட்டா புடிச்சிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த மொமெண்ட் அவர் எவ்வளவு பயந்துருப்பாரு, கூட இருக்கவங்க அவர் எவ்வளவு ஸ்கேரியா ஃபீல் பண்ணிருப்பாங்க, அவர் எவ்வளவு துடி துடிச்சு செத்து போயிருப்பாரு. அவ்வளவு பயமா இருக்கு. சும்மா ஒரு எலெக்ஷன் டைம்ல நான் விகடன் அவார்ட் ஷோ முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு 12:30 ஆயிடுச்சு. ஷோ நைட்டு லேட்டா தான் முடிஞ்சது. ஆட்டோல வந்துட்டு இருக்கேன், இந்த பக்கம் தேடுறாங்க, அப்படி தேடுறாங்க, பேக் நோண்டுறாங்க, காசு இருக்கான்னு பாக்குறதுக்கு. சாரி பா, இது வந்து செக்கப் எலெக்ஷன்னால அப்படின்றாங்க. அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க. லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்வளோ செக்அப் பண்றீங்க. ஹெல்மெட் போடலன்னா நிக்க வச்சு அவ்வளோ செக்அப் பண்றீங்க. அங்க ஒரு 3 போலீஸ் நிக்கிறீங்க, அவர்கிட்ட போய் பேசுங்க, அவர்கிட்ட போய் பேசுங்கன்னு இன்னொருத்தட்ட அனுப்பி விடுறீங்க. கொலை பண்ணவங்க மாதிரி லைன்ல நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல. இது எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் தான். ஆனா அதுல அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கு. நீங்க இவ்வளோ அருவா எடுத்துட்டு வந்துட்டு 6 பேர் 2 பைக்ல வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க?
அதை எப்படி நீங்க பார்க்காம இருக்கீங்க? அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க, திட்டுறீங்க, பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் விட்டுறீங்களே. ஆல்ரெடி துடி துடிச்சு சாவர ரேப்பெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு. ஆமாப்பா, பேப்பரை திறந்தா ஒரே ரேப் நியூஸ் அப்படின்னு சொல்லி அதை கேஷுவல் ஆக்கியாச்சு. இப்போ அடுத்து இந்த மாதிரி கோல் மர்டர்ஸ்லயும் கேஷுவல் ஆக்கிடுவாங்க போல. ஆமா, இங்க கூட ஒரு கொலை, அங்க கூட ஒரு கொலை. ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளே செத்து போயிட்டாரு. இன்னும் எத்தனை நாள் பேசுவீங்கன்னு தெரியல. ஒரு 2-3 நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸ்ல? அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் பார்த்துட்டு போயிருவீங்க. இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு. அப்ப சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தா அது இன்னும் கேஷுவல் ஆயிடும். ஆமா, அவருக்கே நடந்ததுலாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆயிடும். பேசாம வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி, அதுல ஒரு குண்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரஸ்லாம் வாங்கி கூட கொடுத்துருங்க. பொண்ணுங்க வீட்டுல தான் ரோட்ல நைட்டு தனியா போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போறாங்க டவுட்ஃபுல்லா இருக்க டைம்லயாச்சும் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். ஒருவேளை இன்னொருத்தன் அதே துப்பாக்கியால அவன் ஃபேமிலி துப்பாக்கியால எங்க கொன்னா கூட எங்க கிட்ட இருக்கிறத வச்சு யாரோ ஹெல்ப் பண்ணி அவனை சுடுறாங்கன்னு வைங்களேன், எங்களை சுட்டவன் தான் சாவான். ஓகேவா? நானும் செத்துருவான், அவங்களும் செத்துருவாங்க. ஏன்னா எங்களை சுட்டவன் தான் சாவான். ஆனா இப்படி பண்ணும்போது நீங்க குற்றவாளின்னு ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்தும் போது எப்படி நம்புறது? நிஜமா அவர் வெட்டினவர் தான் வராரான்னு எப்படி தெரியும்? முன்கூட்டியே ஆஜராகிறதுக்கு இப்ப நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லி போய் அரெஸ்ட் சரண்டர் ஆயிடு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் ரெடி பண்ணாம போயிருப்பாங்கன்னு என்ன நிச்சயம்? நாங்க எப்படி அதை நம்புறது? நீங்க கூட்டு வந்தா கூட இனிமே ஒருத்தரை நாங்க எப்படி நம்புறது அந்த கொலையாளிகளை? ரொம்ப பயமா இருக்கு ஆக்சுவலி. இந்த காசை வாங்கிட்டு கூலிப்படையா வேலை செஞ்சு மத்தவங்களை கொலை பண்ணி அதுல ஒரு காசு சம்பாரிச்சு 1 லட்சமா இருக்கட்டும் 10 லட்சமா இருக்கட்டும் எவ்வளவு வேணா இருக்கட்டுமே, அதுல சமைச்சு சாப்பிடும்போது எப்படி உங்க தொண்டைக்குழியில சாப்பாடு போகுதுன்னு எனக்கு தெரியல. நீங்களாம் நைட் எப்படி நிம்மதியா தூங்குவீங்கன்னு எனக்கு தெரியல. உங்க ஃபேமிலியில இருக்கவங்க, உங்க ஒய்ஃபு, உங்க குழந்தைலாம் எப்போ அப்பாக்கு அடுத்து என்ன ஆகும், அவர் யார் அரெஸ்ட் பண்ணுவா, அவர் யார் கொலை பண்ணுவான்னு பயந்துட்டு தானே வாழ்வாங்க. அப்படி என்ன இந்த வேலையில ஒண்ணு உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்க்ரால் பண்ணும்போது நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க. நான் யார்கிட்டயுமே அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன். நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன். மீடியால அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு. ஒரு நாளைக்கு 1000 to 1500 வரும். மாசம் ஃபுல்லா நீங்க உழைக்க ரெடினா உங்களுக்கு வந்து ஈஸியா 25,000 to 30,000 ஈஸியா உங்களால வாங்க முடியும். அதுல ஒய்ஃப் குழந்தை நல்லா வச்சுக்கலாம், அதுல உழைச்சு சாப்பிடலாம், சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல, நிம்மதியா தூக்கம் வரும் படுத்தா, ஒரு நல்ல லைஃப். ஒரு 25,000 போதாதா அவங்க கஷ்டத்துல வாழ? அப்படி இன்னொருத்தரை கொலை பண்ணி அப்படி சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க?
கடைசியில ஒரு மேட்டர் சொன்னாங்க பாத்தீங்களா, அது செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்திருக்கும். கண்டிப்பா செருப்பால் அடிச்ச மாதிரி தான் இருந்திருக்கும். இதுல நம்முடைய அனிதா சம்பத் அக்கா, இவங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், நியூஸ் ரீடரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸுக்கு போனாங்க, அப்புறம் இவங்க மீடியா செலிபிரிட்டியா மாறிட்டாங்க. இந்த அக்கா பாத்தீங்கன்னா சொல்ற ஒரு விஷயம், அதாவது நாங்க எப்படி அவங்கள நம்புறது, இப்ப சரணடைஞ்சிருக்காங்க இல்லையா, இவங்களை நாங்க எப்படி நம்புறதுன்னு சொல்லிட்டு இந்த பகுஜன் கட்சிக்காரங்க, அதுக்கப்புறமா திருமாவளவன் அவர்கள், செல்வ பெருந்தகை அவர்கள் என்னென்ன சொல்லிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரியான ஒரு கருத்தை தான் அனிதா சம்பத் அவர்களும் சொல்றாங்க. கரெக்ட் இல்ல, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியா தானே இருக்கு. அதுலயும் அவங்க சொன்ன அந்த துப்பாக்கி மேட்ரு இருக்கு பாத்தீங்களா, உண்மையாலேயே ஒரு நல்ல பாயிண்ட் தான். பட் அத மாதிரியான விஷயத்தெல்லாம் இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுல யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அதை கொண்டு வரவும் மாட்டாங்க. இது மாதிரியான விஷயங்கள் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கு. நிறைய பேர் அவங்க லைசன்ஸ் வச்சுட்டு கன்ஸ் வச்சிருக்காங்க. பட் இந்தியா மாதிரியான இந்த நாட்டுல, இது மாதிரியான நாட்டுல பாத்தீங்கன்னா அதை மாதிரி துப்பாக்கி கலாச்சாரமானது இருக்காது, கண்டிப்பா இருக்காது. அதை அளவும் பண்ண மாட்டாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா அவரை வெட்டி தான் கொலை பண்ணாங்களே தவிர துப்பாக்கியில சுட்டு கொலை பண்ணல. இங்க வந்து இந்த அருவா, இந்த இத மாதிரியான வெப்பன்ஸ் கலாச்சாரம் தான் இருக்கே தவிர துப்பாக்கி கலாச்சாரம் அப்படிங்கிறது தமிழகத்திலயும் கிடையாது, நம்ம நாட்டிலையும் கிடையாது. அதை அளவும் பண்ண மாட்டாங்க. பட் அந்த அக்கா சொன்ன அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது உண்மையிலேயே வேலிடான பாயிண்ட் தான். சரி, ஓகே, கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. தொடரும் கொலைகள், நடுங்கும் தலைநகரம். பிப்ரவரி 2015 ஆம்ஸ்ட்ராங்கின் நண்பர் பாம் சரவணனின் தம்பி தென்னரசு படுகொலை. ஆகஸ்ட் 2023 தென்னரசு கொலைக்கு பழிக்கு பழியாக ஆற்காடு சுரேஷ் வெட்டி கொலை. ஜனவரி 2024 ஆற்காடு சுரேஷ் கொலையின் தொடர்ச்சியாக அவரது நண்பர் பாஸ்கர் மாதவன் படுகொலை. நேற்று ஆற்காடு சுரேஷ் பிறந்த நாளில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. அதாவது ஒரு கொலைக்கு பழிவாங்க இன்னொரு கொலை, அந்த கொலைக்கு பழிவாங்க இன்னொரு கொலை. கடைசியாக ஜனவரி 2024 ஆற்காடு சுரேஷ் கொலையை தொடர்ந்து அவருடைய நண்பரான பாஸ்கர் மாதவன் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்புறம் நேத்து பாருங்க, ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய பிறந்த நாள், அந்த ஒரு நாள்ல தான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளால தெளிவா புரிஞ்சிக்க முடியுது, பழி வாங்குறதுக்காக செய்யப்பட்ட கொலை தான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை. கடைசியாக விசிகா கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை எப்படி கழுவி ஊத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே தயவு செய்து பாருங்க.
வட சென்னைக்கு பாதுகாப்பு ஆம்ஸ்ட்ராங். எப்பயுமே 50-100 பேர் இருப்பாங்க, வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, ஆட்கள் இருப்பாங்க. உள்ள இருக்க ஆட்களை மீறி அவரை வந்து கொலை செய்யறதெல்லாம் வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. உள்ளுக்குள்ள இருக்கிற ஆட்களை உள்குத்து வேலை பார்க்க வச்சுதான் இந்த சம்பவத்தை நடத்திருக்க முடியும். திருமாவளவன் அவர்களுடைய வீர வணக்கத்தை தூக்கி குப்பையில போடுங்கன்னு ஏன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து வலிக்குது. ஒரு வீர வணக்கம் வச்சுட்டு போகக்கூடிய ஒரு சாதாரண கடந்து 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 போற விஷயம் இல்ல உயிர் பலின்றது. நமக்கு அந்த உயிருக்கான நியாயம் கிடைக்கணும், ஒரு விழிப்புணர்வு கிடைக்கணும், அடுத்த கொலை நடக்க கூடாதுன்ற அந்த விழிப்புணர்வு கிடைக்கணும். அது இல்லாம வீர வணக்கம் வச்சுட்டு இருந்தா எதுக்கு அந்த வீர வணக்கம் தூக்கி குப்பையில போடுங்கன்ற.
இவங்க மட்டும் கிடையாதுங்க, திரு ஆம்ஸ்ட்ராங் இருக்காரு பாத்தீங்களா, அவரே நிறைய மேடைகள்ல திருமாவளவன் அவர்களை பயங்கரமா கழுவி ஊத்திருக்காரு. நாங்க எதுக்கு திமுக சப்போர்ட் பண்ணணும், திமுக சப்போர்ட் பண்ணணும்னா எதுக்கு நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும், அதுக்கு நீங்க திமுக கட்சியிலே போய் சேர்ந்துக்கலாமே. ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா திமுக அவருக்கு சப்போர்ட் பண்ணி திமுகவில் இருக்கக்கூடியவர்களை முதல்வராக்குறதுக்கு நீங்க எதுக்கு கட்சியை தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடந்த காலங்களில் பேசியிருக்காரு. அவர் பேசின அந்த வீடியோஸ் கூட பயங்கரமா இப்போ வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக பகுஜன் சமாஜ் கட்சியில இருக்கக்கூடிய நிறைய பேர் இப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.